வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திப்பதை இட்டு மனத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே பெறலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற ஒரு விடயம், திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வருண ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்னால் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை கலைப்பதற்காக ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது என்று செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் 1996, 97, 98 காலப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறு மனித படுகொலைகள் தொடர்பான தகவல்களை சர்வதேசத்திடம் வெளியிடுவதற்கு தான் தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கிலே பிரதான சூத்திரதாரியாக கருதப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னைநாள் லான்ஸ் கோப்ரல் சோமவன்ச ராஜபக்ச ஒரு கடிதம் ஒன்றினை தனது மனைவியாரை கொண்டு அனுரகுமார திசநாயக்காவுக்கும் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை போன்றவற்றுக்கும் எழுதியிருக்கிறார். அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வருவோம். உங்களுக்கு தெரியும், இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்து பல்வேறுபட்ட ஊழல்வாதிகளை கைது செய்து வருகிறது. பல்வேறுபட்டவர்களுக்கு இதன் மூலமாக தங்களது அரசியல் எதிர்காலம் நிர்ணயமற்றதாக மாறிக்கொண்டு போகிறது. பலருக்கு இனி என்ன நடக்கும் என்பதே தெரியாமல் இருக்கிறது. பல்வேறுபட்ட அதிகாரிகள், பல்வேறுபட்ட கட்டளை பீடங்களில் இருந்தவர்கள், ஒரு காலத்தில் இந்த இலங்கையே தாம் தான் கட்டியாள போகின்றோம் என்று தெரிவித்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது பெரும் நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரிய பெரிய ஊழல்வாதிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இது இப்படி நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்களே ஒரு சூழ்ச்சியை செய்கிறார்கள் என்பது போன்று, அல்லது இந்த அரசாங்கத்திலே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்று திரட்டி இலங்கையின் ராஜதந்திர நரி என்று சொல்லப்படுகின்ற முன்னை நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார் என்கின்ற பெரும் விடயம் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. உண்மையிலேயே இப்படியான ஒரு கூட்டம் நடைபெற்றதா என்றால் ஆம், நடைபெற்றிருக்கிறது. அதற்கான காணொளி பதிவும் அவரது முகநூலிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. வருண ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது சமூக ஊடகம் ஊடாக அந்த காணொலியை வெளியிட்டு இந்த தகவலை வெளியிட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு அரசாங்கத்தில் இருப்பவர்களே முன்வருகிறார்களா என்பது போன்று ஒரு சர்ச்சை இப்பொழுது கிளர்ந்திருக்கிறது. அதாவது புதிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கான ஒரு கூட்டமாகவே இது கூட்டப்பட்டிருக்கிறது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பான உடனடி நடவடிக்கைகள் அரசாங்க தரப்பால் மேற்கொள்ளப்படுமா என்பது போன்றே இப்பொழுது அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்படுகிறது. யார் யார் அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றினார்கள், யார் இதற்கான அழைப்பை விட்டார்கள் என்ற தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த கூட்டம் முற்றுமுழுதாக ரணில் விக்ரமசிங்காவின் தலைமையிலேயே இது இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்குரிய சதிகள் பின்புலத்தில் மேற்கொள்ளப்படுகிறதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பல்வேறுபட்ட சர்ச்சைகள் கிளம்பி இருக்கின்றன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 1996, 97, 98 காலப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இராணுவ வன்முறைகள், அதாவது யாழ் குடாநாட்டில் பலர் கைது செய்யப்பட்டு இந்த செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று 1998ஆம் ஆண்டு நீதிமன்றத்திலே வைத்து சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற அந்த லான்ஸ் கோப்புரல் அந்த தகவலை பரிமாறியிருந்தார். ஆனால் அந்த தகவல் ஏற்றுக்கொள்ளப்படாது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் இப்பொழுது செம்மணி பகுதியிலே கடந்த காலங்களில் இடம்பெற்று வருகின்ற இந்த அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்படுகின்ற மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் 100 தாண்டி சென்று கொண்டிருப்பது இப்பொழுது அனைவரது கவனமும் 1998ஆம் ஆண்டு இந்த சோமவன்ச ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற இந்த லான்ஸ் கோப்புரல் தெரிவித்த கருத்துக்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயமாக இந்த ஜனாதிபதிக்கு அவரது மனைவி வரைந்திருக்கின்ற அந்த கடிதம் இருக்கிறது. அதாவது ஒரு லான்ஸ் கோப்புரலாக 1991ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இராணுவத்தில் கடமையாற்றிய தனது கணவர் இந்த 96 காலப்பகுதியிலே இந்த செம்மணி பகுதிக்கு மாற்றப்பட்டார் என்றும் 7வது படைப்பிரிவிலே அவர் பணியமர்த்தப்பட்டார் என்றும் அந்த லன்ஸ் கோப்புரலாக அந்த காவலரிலே கடமையாற்றிய தனது கணவருக்கு உயர் அதிகாரிகளால் கொல்லப்பட்டு விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டவர்களது உடல்கள் தங்களிடம் தரப்படும் என்றும் அவற்றை தாங்கள் அவர்கள் சொல்கின்ற இடங்களில் புதைத்தோம் என்றுதான் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இவர்கள் எந்த விதமான குற்றங்களையும் செய்யவில்லை என்பது போன்றும் இவர் குற்றமிழைத்தவர்கள் பெரும் அதிகாரிகளாக வெளியிலே உலாவித் திரிகிறார்கள் என்பது போன்றும் கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் சந்திரிகா குமாரதுங்காவின் மைத்துனரின் நெருங்கிய உறவினராக இருந்த ஒருவர் தான் இந்த கிருசாந்தி குமாரசாமியின் உறவினர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றும் அதனாலே இந்த விசாரணைகள் துரிதகதியில் இடம்பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த சம்பவம் தொடர்பாக இவரிடம் தான் உங்களுக்கு உதவிகள் செய்கின்றேன் என்பது போன்று இவர் சென்று அங்கே இவரிடம் பல்வேறுபட்ட சாட்சிகளை பதிவு செய்தார் என்றும் அதன் பின்னாலே இவர் கொல்லப்பட்டார் என்கின்ற தகவலையும் இப்பொழுது அவரது மனைவி அதோடு சேர்த்து, எனவே ஒரு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த எங்களுக்கு பொன்னம்பலத்தின் சாவுதான் ஒரு விடையாக கிடைத்தது என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இப்பொழுது நீங்கள் மீள் விசாரணை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கங்கள் யாரையும் காப்பாற்றுவதற்காக வரவில்லை. எனவே நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்பீர்கள் என்கின்ற போர்வையிலே அவரது மனைவியார் இப்பொழுது அந்த கடிதத்தை வரைந்திருக்கிறார். அது மாத்திரமன்ற சர்வதேச விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும் என்றும் அந்த சர்வதேச விசாரணையில் தான் சாட்சியம் அளிக்க இருப்பதாக பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள், யார் கொலை செய்தார்கள், எங்கெங்கு கொலை செய்தார்கள், யாரை கொலை செய்தார்கள் என்பது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட இந்த வலைப்பின்னல்கள் எல்லாவற்றையும் தான் அவர்கள் முன் சாட்சியம் அளிக்க இருப்பதாகவும் அவர் தனது மனைவிக்கு தெரிவித்து மனைவி அந்த கடிதத்தை இவர்களுக்கு வரைந்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்பது போன்றே அரசியல் விமர்சகர்களால் இப்பொழுது பார்க்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே பார்க்க போனால் இந்த மிருசுவில் பகுதியிலே கொலை செய்யப்பட்ட சாட்சியங்களோடு நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் இவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்ட இராணுவ சிப்பாய்க்கு கோத்தபாய ராஜபக்ச மன்னிப்பளித்து விடுதலை செய்தார். ஆனால் 1998ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்ட இந்த சோமவன்ச ராஜபக்சவுக்கு ஏன் தீர்ப்பு வழங்கப்படவில்லை, ஏன் மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்று பார்த்தால் இவர் முற்றுமுழுதாக இராணுவத்தை காட்டி கொடுத்திருக்கிறார். அதனால் தான் இவருக்கு எந்த விதமான மன்னிப்புகளும் இத்தனை காலம் கடந்தும் வழங்கப்படவில்லை என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்க்க போனால் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலே தான் இந்த விசாரணைகள் அப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருந்தன. இப்பொழுது அவை மீண்டும் மீளுருவாக்கம் செய்யப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அன்று சோமவன்ச ராஜபக்ச தெரிவித்த கருத்துக்கள் இன்று உண்மை போல்தான் இருக்கிறது. ஏனென்றால் நூற்றை கணக்கை தாண்டி இப்பொழுது செம்மணியிலே புதைகுழிகள், செம்மணியிலே மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படியானால் இவர் தெரிவித்த 300க்கும் மேற்பட்டவர்களை இங்கே புதைத்திருக்கின்றோம் என்கின்ற கணக்கு சரியாகத்தான் வரும் என்று தெரிவிக்கிறது. அதை தவிர இந்த லான்ஸ் கோப்ரல் பதவி என்பது ஒரு 4-5 பேரை வைத்துக்கொண்டு ஒரு காவலரனை காவல் காக்கின்ற ஒருவரது பணியாகத்தான் இருக்கும். இவருக்கு மேலே பலர் இருப்பார்கள். அப்படியானால் இந்த லான்ஸ் கோப்ரல் இப்படியான ஒரு காரியத்தை செய்திருப்பாரா என்று இராணுவ வட்டாரங்களில் இருப்பவர்கள் மத்தியிலும் ஒரு அரசியல் புரசலான கதை அந்த வேளையில் இருந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் லான்ஸ் கோப்ரல் துணிந்து இப்படியான ஒரு காரியத்தை செய்திருக்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு மேலே பலர் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் செய்துவிட்டு இவர்களிடம் ஒப்படைத்து இவற்றை செய்யுங்கள் என்பனவற்றை செய்தவர்தான் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் ஜனாதிபதி விடுவிப்பிலே பலர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தனது கணவனுக்கு மட்டும் ஏன் இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதே கடிதம் அவர் ஐநா மன்றத்துக்கும் வர இருப்பதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக விரைந்து ஒரு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தமிழர் பகுதியிலே கொல்லப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமா என்பதுதான் அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கிறது. சரி உறவுகளே, அவைதான் இன்றைய ஆய்வாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.